நாட்டில் நடைபெறும் தேர்தல்களில் EVMிற்கு பதிலாக வாக்குச்சீட்டு முறையை மீண்டும் அமல்படுத்த கோரிய மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. தேர்தல்களில் EVM எனும் மின்னணு வாக்கு இயந்திரத்திற்கு பதிலாக மீண்டும் வாக்குச்சீட்டு முறையை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்று டாக்டர் கே பால் என்பவர் பொதுநல வழக்கு தொடர்ந்தார். அதில் டெஸ்லாவின் தலைமை நிர்வாக அதிகாரி எலான் மஸ்க் EVMகளை ஹேக் செய்ய முடியும் என்று தெரிவித்திருந்ததாக கூறினார். மேலும் ஆந்திர பிரதேசத்தின் இப்போதைய முதல்வர் சந்திரபாபு நாயுடு மற்றும் முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி ஆகியோர் EVMகளை மோசடி செய்ய முடியும் என்று தெரிவித்திருந்ததாகவும் தெரிவித்தார். இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் சிலருக்கு தேர்தல்களில் வெற்றி பெறும்போது EVM சிறந்ததாக தெரிவதாகவும், தேர்தல்களில் தோற்கும் போது EVM மூலம் மோசடி நடந்திருப்பதாக தெரிவதாகவும் கடுமையாக சாடியது. சந்திரபாபு நாயுடு தேர்தலில் தோல்வி அடைந்த போது EVMகளை காரணம் காட்டினார். இப்போது ஜெகன்மோகன் ரெட்டி தோல்வியடைந்ததை அடுத்து EVMகளை குறை சொல்லுகிறார் என்றும் காட்டமாக பதில் தெரிவித்தனர். மனுவை தாக்கல் செய்த காப்பாலை பார்த்து, நீங்கள் தாக்கல் செய்யும் PILகள் மிகவும் சுவாரஸ்யமாக உள்ளது. இது போன்ற புத்திசாலித்தனமான யோசனைகள் உங்களுக்கு எப்படி கிடைக்கிறது என்று கிண்டலாக கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் அதே கையோடு EVM பயன்பாட்டிற்கு தடை விதித்து வாக்குச்சீட்டு முறையை மீண்டும் கேட்டு தாக்கல் செய்யப்பட்ட அவரது மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர்.